வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகன் திருவருளால் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயம் பார்க்கலாம். அதாவது ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஐடா ஸ்கடர். இவங்க யார்? ஒரு அமெரிக்க பெண்மணி. சரி, இவங்களுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம்? நிறையவே சம்பந்தம் இருக்குது. அதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் வருஷம் இந்தியாவில் வந்து கடும் பஞ்சம். அதாவது வீடு வீடுக்கு ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலைமை. இந்த மாதிரி நேரத்தில் வந்து அமெரிக்காவில் சில கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து நிறைய உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு குழுவை வந்து நம்ம நாட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ நம்ம நாட்டுக்கு வந்தவர் தான் டாக்டர் ஜான் அப்படிங்கிறவர். அவர் கூட வந்து அவரோட பதினாலு வயது சிறுமி ஐடா ஸ்கடர் அவங்க வந்து கூட வந்தாங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல இங்கே சென்னையில் ராணிப்பேட்டையில் வந்து ஒரு மருத்துவ முகாம் இட்டு அங்கே தங்கியிருந்தாங்க. அப்போ வந்து தங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஒரு அவங்க வீ வீட்டு கதவை ஒரு தட்டினார். என்னன்னா, நான் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவன், என்னோட மனைவி வந்து பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, டாக்டர் வேணும் அப்படின்ன உடனே, இருங்க எங்கள் அப்பாவை கூப்பிட்றேன் அப்படின்னோடனே, வேண்டாம் வேண்டாம், யாரும் பெண்கள் இல்லையா, ஏன்னா எங்கள் சமுதாயத்தில் வந்து ஆண்கள் வந்து பிரசவமெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்ன உடனே வந்து, இல்லை எங்கள் அப்பா தான் இருக்கார், வர சொல்லவா, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டார். இந்த பொண்ணுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து ஒரு இஸ்லாமியர் வந்தார். அம்மா, என் ப எங்கள் ஒய்ஃப் வந்து பிரசவத்தில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, பிரசவ வலியில் டாக்டர் வேணும் அப்படின்ன உடனே, இருங்க எங்கள் அப்பாவை கூப்பிட்றேன். இல்லை இல்லைம்மா, எங்கள் அமைப்பில் வந்து ஆண்கள் வந்து பெண்களை வந்து பார்த்து பார்க்கக்கூடாது, அதனால் வேண்டாம் அப்படின்னு போயிட்டார். உடனே இந்த பொண்ணுக்கு ரை நான் இரவெல்லாம் தூக்கம் வரல. என்னடா இந்த ரெண்டு பேரும் பெண்மணிகளும் என்ன ஆனாங்க அப்படின்னு இதையே நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு அப்படியே கவலையாக அப்படியே படுத்திருந்தது. அடுத்த நாள் காலங்காத்தால் இவங்க வீட்டு வாசலில் ரெண்டு இறுதி ஊர்வலம் போச்சு. அதாவது இந்த ரெண்டு பெண்மணிகளும் அவங்க வந்து அப்படியே அவங்க வந்து பிழைக்காமல் அப்படியே அவங்களோட சவ ஊர்வலத்தை பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு கண்ணில் கண்ணீர் தண்ணி கொட்டிருச்சு. அப்போவே அவங்க வந்து என்ன உறுதி எடுத்தாங்கன்னா, இது என்ன நாடு இது, என்ன பெண்கள் படிக்கக்கூடாது, ஆனால் பெண்களுக்கு பெண்கள் தான் ப பிரசவம் பார்க்கணும், என்ன இப்படின்னு ஒரு சட்டமாக இது அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து அமெரிக்கா போய் நான் வந்து நிச்சயமாக டாக்டருக்கு படிப்பேன், மருத்துவத்துறையில் நல்லா படித்து இந்த நாட்டுக்கே வருவேன், இந்த நாட்டுக்கு வந்து பெண்களுக்காக ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி நான் சேவை செய்வேன், நிறைய பெண் மருத்துவர்களை உருவாக்குவேன் அப்படிலாம் ஒரு சபதம் எடுத்து அவங்க அப்பாக்கிட்டையும் சொன்னாங்க. சொல்லி அப்புறம் அவங்க அமெரிக்கா போயிட்டாங்க. அந்த பொண்ணு இதையே மனசில் வச்சு நல்லா படித்து ஒரு பெண் மருத்துவர் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் ஒருத்தர் இவங்களை வந்து விரும்பினார். அவர் வந்து திருமணம் பண்ணிக்க வந்தப்போ, இல்லை என்னோடய கொள்கையே வேறு, நான் இந்தியாவுக்கு போக போகிறேன் அப்படின்னு அந்த அவரோட காதலை நிராகரித்தாங்க. அது மாதிரி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் இவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிது. அதையும் வந்து இவருங்க நிராகரிச்சுட்டு இந்தியா வந்தாங்க. இந்தியா வந்த உடனே சரி நம்ம மருத்துவ இது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றப்பயே அவங்க இயற்கையிலேயே கொஞ்சம் வசதியானவங்க. அதனால் கொஞ்சம் பொருளோடு வந்து இங்கே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று ஆரம்பித்தாங்க. ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து ஒவ்வொரு வீட்டு கதவாக தட்டி, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்கள படிக்க அனுப்புங்க, நர்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறேன் அனுப்புங்க அப்படின்னு உடனே அதில் நிறைய பேர் மறுத்துட்டாங்க. ஒரு ஒரு நூறு வீடையாவது இவங்க போய் அணுகியிருப்பாங்க. அதில் ஒரு அஞ்சு பேர் மட்டும் இவங்க வந்து இவங்க சொன்னதை கேட்டு நர்சிங் படிக்கிறதுக்கு வந்தாங்க. அவங்க தான் முதன் முதலில் உருவாகிய பெண் நர்ஸுகள். அவங்க அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு பெரிய அளவில் ஹாஸ்பிட்டல் துவங்கினாங்க. அதுதான் இன்றளவும் உலக புகழ்பெற்ற வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல். ஏன்னா இது வந்து அங்கே அந்த வேறு நாட்டில் இருந்தாலும் இங்கே வந்து நம்ம நாட்டுக்காக வந்து என்ன இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் துவங்கி எல்லாமே பண்ணின ஐடா ஸ்கேடர். இவங்களை வந்து நம்மளாம் வாழ்க்கையில் வந்து என்றைக்குமே மறக்கக்கூடாது. அதனால தான் இந்த பதிவை வந்து இன்றைக்கி உங்களுக்கு நான் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பெண்ணாக பெண்ணாக இருந்து என்ன ஒரு சமுதாயத்துக்கே ஒரு தனி விளக்கேற்றி என்ன இங்கே வந்து ஒரு பெரிய அமைப்பையே உருவாக்கி இப்போ வந்து எவ்வளவோ பெ டாக்டர்ஸு, லேடி டாக்டர்ஸு இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவங்க இவங்க. அதனால் ஒவ்வொரு பெண் மருத்துவரும் நினைச்சு பார்க்க வேண்டியவங்க இவங்க. என்ன அதனால் போற்றி வணங்க வணங்க தகுந்தவர்கள் இவங்க. என்ன அதனால தான் இவங்களை பற்றின பதிவை இன்றைக்கி போடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆல் the best, வாழ்த்துக்கள்.